அரிசி எதுவும் ஊற வைக்காம சட்டுன்னு நெய்யப்பம் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு செய்யலாமா? இது செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பேனில் ஒரு கப் அளவு வெல்லம், கால் கப் அளவு தண்ணி சேர்த்து வெல்லம் கரைஞ்சா போதும், பாகுபதம் எதுவும் தேவையில்லை, அதை ஆற வச்சுக்கலாம். வெள்ளை தண்ணி நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு நாலுலேருந்து அஞ்சு பழுத்த வாழைப்பழத்தை எடுத்து தோலெல்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், கால் டீஸ்பூன் உப்பு. இப்போ இதுலேயே நல்லா ஆறுன வெள்ளைக்கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஒரு வாட்டி நல்லா அரைச்சி கொண்டு வந்த நல்லா மைய அரைச்சி கொண்டு வந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டம்ளர் அளவு கோதுமை மாவும் சேர்த்துட்டு இதில் நான் வெல்லம் கரைச்சேன் இல்லையா, அந்த பாத்திரத்தில் தண்ணி அலசி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம், நல்லா மைய அரைக்கணும். வேணும்னா அரைச்சதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா உள்ளே வேகாது, ரொம்ப தண்ணியாக இருந்தால் பணியார சட்டிலேயே ஒட்டிக்கும். இப்போ இன்ஸ்டண்ட்டாக ஊற்றுறதுனால ஒரு பிஞ்ச் அளவு ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். அப்படி வேண்டாம்னா நீங்கள் இட்லி மாவு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது நெய் எப்பம்ங்கிறதுனால இதை சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ குழிப்பணியார சட்டியில் நெய் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நெய் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக பட்டுச்சுன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு மாவு விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நடுவில் மாவாக இருக்கும்போதே நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ரவுண்டாக அந்த பால் ஷேப் கிடைக்கும். ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் திருப்பினீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாட்டாக இருக்கும். அவ்வளோதான். எல்லா சைடும் நல்லா கலர் மாதிரி சூப்பராக வந்ததுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு சட்டுன்னு இந்த இன்ஸ்டன்ட் நெய்யப்பத்தை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.